தை மாதத்தில் பிறந்தவர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்வார்கள். அதற்கேற்ப தை மாத பிறப்பு சிறப்பானது. தை மாத சிறப்பு என்பது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலமாகும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் கற்பனை திறன் மிகுந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் அதிகம் சம்பாதித்தாலும் குறைவாகவே செலவு செய்வார்கள். வேலை என வந்துவிட்டால் மிகவும் சுறுசுறுப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் கெட்டிக்காரர்களாகவும் உயர் அதிகாரிகளிடம் நல்ல பணிவுடன் நடந்து கொள்வார்கள். தனக்கு வேண்டியதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் நம்பி எந்த செயலிலும் ஈடுபடக்கூடாது. ஆனால் தை மாதத்தில் பிறந்தவர்களின் பேச்சு வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்பது போல் இருக்கும். தை மாதத்தில் பிறந்தவர்கள் அழகிய முகம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் ஒரு விஷயத்தை திரும்ப.